நீங்கள் இன்றைக்கு பார்க்கப் போகும் விஷயம் உங்கள் மனதை மாற்றிவிடும். மனிதன் வாழ்க்கையில் சந்திக்கும் சோகம், சந்தேகம் மற்றும் சவால்கள் எல்லாம் ஒரே காரணத்தால் இருக்கின்றன. அந்த காரணம் என்ன என்று நீங்கள் அறிந்தால் உங்கள் வாழ்க்கை வழிகாட்டப்பட்டதாகும். அந்த ஆழமான காரணமே மோட்சம். இந்த வீடியோவில் மோட்சம் என்றால் என்ன, அது எப்படி உங்கள் முன்பிறப்பு, தற்போதைய வாழ்க்கை மற்றும் எதிர்கால வாழ்க்கையுடன் தொடர்புடையது என்பதை நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். இறுதியில் நீங்கள் உங்கள் ஆன்மாவை முன்னேற்ற எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கான வாழ்க்கை பாடங்களையும் ஒரு சிறந்த ஆன்மீக பார்வையையும் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். மோட்சம் என்பது மனிதரின் ஆன்மாவின் முன்னேற்றம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பல மறுபிறப்புகளின் தொடர்ச்சியாகும். இந்து மதத்தில் மனிதன் இந்த உலகில் எவ்வாறு பிறந்தாலும் அவன் ஆன்மா முன்னேற வேண்டிய கடமையுடன் இருக்கிறது. மோட்சம் என்பது இரு பிறகு அல்லது முன்பிறகில் என்ற வாழ்க்கை நிலையை உணர்வது. அதாவது உங்கள் சிந்தனை, செயல்கள் மற்றும் ஆக்கங்கள் எல்லாம் உங்கள் பிறப்புகளில் தொடரும் என்பதை உணர்த்தும் ஒரு வழிகாட்டியாகும். நாம் அறிவியல் பார்வையிலும் இதை பார்க்கலாம். மனித மனமும் உடலும் ஒரு சக்தி மண்டலமாக இருக்கிறது. உங்கள் எண்ணங்கள், பழக்கங்கள் மற்றும் செயல்கள் அடுத்த பிறப்பிற்கு ஒரு வகையான தாக்கத்தை உருவாக்கும். உதாரணமாக, உங்கள் மனம் சுயம் அடக்கப்பட்ட நேரத்தில் அதே பத்தி மீண்டும் மீண்டும் நிகழும் எண்ணங்களை உருவாக்குகிறது. இதே மாதிரியே உங்கள் ஆன்மா அடுத்த வாழ்க்கையில் எப்படி செயல்படும் என்பதையும் இது விளக்குகிறது. ஒரு சிறிய கதை உதாரணமாக, பண்டைய காலத்தில் ஒரு கிராமத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன் மிகவும் கவலைக்கிடமான வாழ்க்கையை வாழ்ந்தான். அவர் பல தவறுகளை செய்திருந்தார். ஆனால் அவர் தனது வாழ்க்கையை மாற்றி சைவம், தர்மம் மற்றும் கருணை ஆகியவற்றை நடைமுறையில் கொண்டாடினான். முடிவில் அவர் அடுத்த பிறப்பில் அமைதியான ஆன்மாவுடன் பிறந்தார். இது மோட்சம் நம்மை எவ்வாறு நல்ல வழியில் வழிகாட்டுகிறது என்பதை காட்டுகிறது. இந்து சமயத்தில் மோட்சம் என்பது கார்மா மற்றும் மோக்ஷம் உடன் தொடர்புடையது. உங்கள் செயல்கள் நல்லவையோ கெட்டவையோ உங்கள் உயிரின் சுற்றுப்பாதையில் எதிர்கால வாழ்க்கையை அமைக்கும். முன்பிறப்பு வாழ்க்கையின் பழைய அனுபவங்கள் உங்கள் தற்போதைய மனதிலும் உடலிலும் வெளிப்படும். இதையே மோட்சம் என கூறுகிறார்கள். மோட்சம் என்பது ஒரே நோக்கம் கொண்டது: ஆன்மாவை சுத்தப்படுத்தி உயிரின் சுழற்சியில் விடுபடுதல். வாழ்க்கையில் சந்திக்கும் சோகம், சவால், மன அழுத்தம் இவை அனைத்தும் உங்கள் கார்மாவின் விளைவுகள். இதை உணர்ந்து நெகிழ்வுடன் செயல்படுவது உங்கள் ஆன்மாவை முன்னேற்றும். மோட்சத்தின் உணர்வு உங்கள் மனதை அமைதியாக்கும். முன்பு பிறப்பு அனுபவங்களை புரிந்து கொள்ளும்போது அதனால் உண்டாகும் பதட்டங்கள் குறையும். இன்று நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்களோ எதிர்காலத்தில் உங்கள் ஆன்மாவிற்கு ஒரு வழிகாட்டியாக அமையும். இதன் மூலம் மனநிலம் மேம்படும், மனச்சாந்தி வரும்.
மோட்சத்தை உணர்ந்தால் நாம் எளிதில் தெரிந்து கொள்வோம். சீரான வாழ்க்கை பழக்கங்களை வளர்ப்பது முக்கியம். பிறரை நினைத்து செய்யும் செயல்கள் முக்கியம். தன்னிலை உணர்வு மற்றும் மன அழுத்தம் குறைவாக இருக்கும். தவறு செய்தால் அதை உணர்ந்து சரி செய்யும் வாய்ப்பு ஏற்படும். இந்த அனுபவத்தை அழகாக விளக்க திருவள்ளுவர் கூறியதை நினைவில் கொள்ளலாம். நன்றி தன்னை தான் விடும் வழி, தீமை தன்னை சுற்றி விலக்கினால். இது நம்மை தொடர்ந்து நல்ல செயல்களில் ஈடுபட வைக்கவும் மோட்சத்தின் அடையாளமாக செயல்படவும் உதவுகிறது. மோட்சம் பற்றிய இந்த உணர்வு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. முன்பிறப்பு மற்றும் பிறப்புகளுக்கான அற்புதமான தொடர்பை புரிந்து நல்ல எண்ணங்கள் மற்றும் நல்ல செயல்களை மேற்கொள்ளுங்கள். இதனால் உங்கள் ஆன்மா முன்னேறும், மனம் அமைதியாகும் மற்றும் வாழ்க்கை எளிமையாகும். இதுதான் மோட்சத்தின் உண்மையான அர்த்தம். மோட்சம் என்பது கான்செப்ட் அல்ல. இது உங்கள் ஆன்மாவின் முன்னேற்றம், உங்கள் செயல்களின் விளைவுகள் மற்றும் எதிர்கால வாழ்க்கையின் பயிற்சியாகும். இன்று நீங்கள் செய்யும் ஒரு சிறிய நல்ல செயலும் நாளைக்கு உங்கள் ஆன்மாவிற்கு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நினைவில் வையுங்கள், மோட்சம் உங்கள் வாழ்க்கையின் கையேடு. அதை புரிந்து கொண்டு நல்ல எண்ணங்கள் மற்றும் நல்ல செயல்களை மேற்கொள்ளுங்கள். உங்கள் ஆன்மா முன்னேறும், மனம் அமைதியாகும், வாழ்க்கை அர்த்தமடையும். இதுதான் மோட்சத்தின் உண்மையான அர்த்தம்.